Hi everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ஒரு குனாஃபா ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இந்த குனாஃபா டோ வந்து எனக்கு கிடைச்சது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட் பிளாகில் சொல்லியிருந்தேன். இந்த குனாஃபா டோ அவ்வளோ சீக்கிரம் எந்த இடத்துலையுமே கிடைக்காதுங்க, ரொம்ப ரேர் தான். உங்களுக்கு இந்த மாதிரி குனாஃபா டோ கிடைச்சதுன்னா மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ எம்மியாக டேஸ்ட்டாக இருக்கும். குனாஃபா டோ பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். எப்படின்னா இடியாப்பம் மாதிரி நல்லா நூல் நூலாக இருக்கும். இது வந்து சேமியாவில் கூட செய்யலாம். சேமியா வந்து இதுக்குன்னு குனாஃபா சேமியான்னு இன்னொன்று இருக்குது மெலிசா, அதுலேயும் நம்ம செய்யலாம். பட் இப்படி நூல் நூலாக இருக்கிறது தான் ஒரிஜினல் குனாஃபா இதுதான். இதை சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க இந்த குனாஃபா டோ இருக்குல்ல, இதில் வந்து மெல்ட் பண்ண பட்டர் இருக்குல்ல, அதில் இதோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கான க்ரீம் வந்து செஞ்சிடலாமா? ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு பால் நல்லா கொதிக்க வச்சாலே போதும். நல்லா கொதிச்சுட்ருக்கோம்ல பால், அந்த டைமில் உங்ககிட்ட ஏதாவது ஒரு கஸ்டர்ட் பவுடர், நான் மேங்கோ ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அது வரும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி இந்த பாலோடு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணும் போது நல்லா கெட்டிகள் இல்லாத அளவுக்கு இப்படி க்ரீமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த க்ரீம் முடிஞ்சது. செகண்ட் வந்து சுகர் சிரப்பு, அதை ரெடி பண்ணிடலாமா? முக்கால் கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சாலே போதும். ஓரளவுக்கு திக்காக இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து அந்த சுகர் சிரப்பு கொஞ்சம் எடுத்து காட்டுறதுக்கு லைட்டாக சிட்டுக்க ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் தூளும் போட்டுக்கோங்க. ஃபைனல் டச்சு அந்த சுகர் சிரப்புக்கு வந்து ட்ரை ரோஸ் போடணும். இந்த ட்ரை ரோஸ் வந்து என்னென்னா காஞ்ச ரோஜா இதழ்கள், அது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இதை அந்த சுகர் சிரப்பில் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா அந்த ரோஜா இதழ்கள் வந்து அந்த சுகர் சிரப்போடு ஊறி இருக்கும் போது ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ சுகர் சிரப்பும் க்ரீமும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ குனாஃபா நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ரெண்டு பேனாக எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு பேன்லையுமே பட்டரை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பேனில் மட்டும் குனாஃபா நம்ம பட்டர் போட்டு வச்சுருக்கோம்ல, அதை ஃபுல்லாக இப்படி வச்சுக்கோங்க. இந்த பேன் ஃபுல்லாகவே வந்து அந்த குனாஃபா டோவை நம்ம வச்சுட்டோம். இதுக்கு மேலே வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிற க்ரீமை அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சீஸ், உங்ககிட்ட எந்த சீஸ் கிடைச்சாலும் ஓகே. என்கிட்ட இந்த ஸ்லைட் சீஸ் இருந்தது. ஸோ நான் இதை நான் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சம் க்ரீம், அந்த செஞ்சுருக்க க்ரீமை போட்டுட்டு அதுக்கு மேலே குனாஃபா டோவும் அப்படியே நான் வச்சுட்டேன்.
இது குக் ஆகிறதுக்கு ஒரு பதினஞ்சு இல்லைன்னா இருபது நிமிஷமே போதும். நான் மூடி போட்டு வேக வச்சுட்டேன். கீழ் லேயர் ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பேன்லேயே நான் திருப்பி போட்டு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், கீழ் லேயர் வந்து மேலே பார்க்கும்போது எவ்வளோ நல்லா கிரிப்ஸியாக கோல்டன் கலரில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ஒரு தட்டில் சர்வ் பண்ணிக்கிட்டேன். கடைசியாக டெக்கரேஷனுக்கு வந்து பிஸ்தா உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அது கூட மேலே நீங்கள் போடலாம். நான் வந்து பாதாம் இருந்ததால் அதை துருவி மேலே அப்படி தூவி விட்டுருக்கேன். நடுவில் இன்னும் கொஞ்சம் வந்து மாம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ஒரு சின்ன டெக்கரேஷனுக்கு தான். என்கிட்ட மேங்கோ ஃப்ளேவரில் கஸ்டர்ட் பவுடர் இருந்ததால் நான் இந்த ஃப்ளேவரில் செஞ்சுருக்கேன். உங்ககிட்ட எந்த ஃப்ளேவர் கிடைச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி க்ரீம் நடுவில் செஞ்சு சீஸ் எந்த சீஸ் கிடைச்சாலும் வச்சு சிம்பிளாக வேலை முடிக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த சுகர் சிரப்பை மேலே ஊற்றி ஊற வச்சு நீங்கள் சாப்பிடும் போது செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்குன்னு வந்து க்ரீம் சீஸுன்னு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே இருக்கும். அந்த க்ரீம் சீஸ் கொஞ்சம் காசு அதிகம் வேறு. மேலே வந்து மொசரலா சீஸும் போடுவாங்க. அப்போ தான் நம்ம எடுக்கும் போது அந்த நூல் நூலாக வரும்ல, அதுக்காக தான் அந்த மொசரலா சீஸ் போடுறாங்க. நான் அந்த சீஸ் இல்லாமல் சிம்பிளாக முடிச்சுட்டேன். இந்த ரெசிபி நல்லா இருந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா நான் அடுத்த vlogல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.